அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சகல சௌபாகியங்கள் கிடைக்கவும், சர்வ ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும், குடும்பத்தில் ஏற்பட்ட சகல சாபங்களும் நிவர்த்தியாகவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகவும், உங்கள் குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகவும், உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகவும் இந்த தனதா யட்சினியின் ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்க. மாந்திரீகம், ஜோதிடம் இதெல்லாம் முறையாக எடுத்து செய்கிறவங்க இந்த தனதா யட்சினியை வசியம் செய்து வச்சுக்குவாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது முறையாக ஒரு குரு மூலம் சித்தி செய்து வச்சுக்குவாங்க. அப்படி சித்தி செய்யும்போது அவங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகும். அவங்கள நாடி வருபவர்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது வாக்கு பலிதம் ஏற்படும். அவங்க சொல்கிற விஷயங்கள் சொல்கிற மாதிரியே நடக்கும். இந்த தனதா யட்சினி குறிப்பாக செல்வத்தை அள்ளி தருபவள், நம்மளுடைய பண தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்பவள். இந்த தனதா யட்சினியோட ஃபோட்டோ இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா? இதை போல அழகாகவும் மிகவும் அம்சமாகவும் இருப்பவர் இந்த தனதா யட்சினி. யட்சினிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் தான் இந்த தனதா யட்சினி. இந்த தனதா யட்சினிக்குரிய ஒருவரி மந்திரத்தை தான் எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், யார் சொல்லணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் க்ரீம் ஸ்ரீம் தனதாயை மமவசம் குரு குரு ஸ்வாகா. ஓம் க்ரீம் ஸ்ரீம் தனதாயை மமவசம் குரு குரு ஸ்வாகா. இந்த யட்சினி தேவி லக்ஷ்மி தேவியின் அம்சமாகவே கருதப்படுறார். இந்த மந்திரத்தை 48 நாட்கள் நீங்கள் சொல்லணும். எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 11 மணிக்கு மேலே 111 முறை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டமும் உண்டாகும், பண வரவும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து சொல்வதாக இருந்தால் தீபம் ஏற்றி பாலினை பிரசாதமாக மகாலட்சுமி தாருடைய படத்துக்கு முன்னாடி வச்சு இந்த தனதா யட்சினியின் ஒருவரி மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இந்த தனதா யட்சினி சம்பந்தமா இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் இந்த தனதா யட்சினி சம்பந்தமா உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த யட்சினி தேவியை நீங்கள் அழைக்கும் போது செல்வம் உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளும் தனதா யட்சினி தேவியின் அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கட்டும்.